வந்துட்டு ஹாரூத் மாரூத்துங்கிற வார்த்தை வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு மலக்குங்கிறான்ல, அது ஹாரூத் மாரூத் தான் ரெண்டு மலக்கு அப்படின்னு பின்னாடி வர்ற ரெண்டு பேரையும் ரெண்டு மலக்குன்னு அர்த்தம் செஞ்சு விட்டாங்க. உண்மையில் அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, பாபில் என்ற ஊரில் வைத்து ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு சைத்தான்கள் மக்களை வழிகெடுத்தார்கள். இந்த ஹாரூத் மாரூத்துங்கிற ரெண்டு சைத்தாங்க, ரெண்டு கெட்டவங்க, அவங்க தான் இந்த சிகரை கொடுத்து மக்களை கெடுத்தாங்களே தவிர மலக்கு அந்த ரெண்டு மலக்கு இருக்கிறாரு அவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு எல்லாம் மறுக்கிறான். இதை விளங்காம என்ன பண்ணிவிட்டாங்கன்னு கேட்டா, ஹாரூத் மாரூத் தான் மலக்குங்கிற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுட்டாங்க. அப்படி விளங்கினார்களே ஆனால் நேத்து நம்ம எடுத்து காட்டின அவ்வளவு வசனத்தையும் மறுக்கிற ஒரு குற்றத்துக்கு நம்ம ஆளாகும். மலக்குகளுக்குன்னு ஒரு தன்மை எல்லாம் சொல்றானே, அதையெல்லாம் மறுத்தவர்களா ஆகும். இதுல கூடுதலான விளக்கம் உங்களுக்கு வேணும்னு சொன்னா, பில்லி சூனியம்னு சின்ன புக் இருக்குது போட்டிருக்கோம். இந்த ஆயத்துக்கு மட்டும் விளக்கம், 202க்கு மட்டும் விளக்கம் கொடுத்து பில்லி சூனியம்னு சொல்லி ஒரு சின்ன ரிசாலா, சின்ன ஒரு புக்கு போட்டிருக்கோம். அதுல நீங்க கூடுதலா தெரிஞ்சுக்கிறீங்க. நெக்ஸ்ட் உள்ள ஒரு தவறான நம்பிக்கை என்னன்னு கேட்டா, மலக்குல் மௌத்து உள்ள மலக்குல் மௌத்தை பத்தி உள்ளது. நேத்து கூட வந்து ஒரு TV யில லைவ்ல காட்டும் போது கூட மலக்குல் மௌத்துன்னு ஒருத்தர் இருக்காருங்கிற மாதிரியே என்ன செய்யறாங்க, அதை இஸ்ராயல் வந்து உயிரை கைப்பற்றுறாருங்கிற மாதிரியே பதில் சொன்னாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த சகர் நேரத்திலேயே ஒரு கேள்வி பதில கூட அந்த அளவு இன்னும் திருந்துற மாதிரி இல்லை. அப்ப மலக்குல் மௌத்துன்னு இஸ்ராயல் ஒருத்தர் இருக்கிறாரா, அதை கவனிக்கணும். ஏன்னு கேட்டா மற்றவர்கள் எப்படி யமன் வந்து எல்லாரும் உயிரை வாங்குறதுக்கு ஒருத்தர் இருக்காரு இந்து மதத்தில் நம்புறாங்களோ, அதுக்கு போட்டியா நம்மள ஒண்ணு வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ராயல்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் எல்லாருடைய உயிரையும் வாங்குவாரு, இங்கே ஒரே இடத்துல இங்கே இருப்பாரு, அமெரிக்காவிலும் இருப்பாரு, ரஷ்யாவிலும் இருப்பாரு, எல்லா இடத்துலயும் இருந்து உயிர் வாங்கிட்டு போயிருவாரு என்று ஒரு நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. முதலாவது பாயிண்ட், இஸ்ராயல்ங்கிற பேரே Quran ல கிடையாது, Hadhees ல கிடையாது, பலவீனமான Hadhees லயும் கிடையாது, இட்டுக்கட்டப்பட்ட Hadhees லயும் கிடையாது. இட்டுக்கட்டி பொய்யா உண்டாக்குனாங்க அந்த காலத்து கூட இந்த இஸ்ராயல்ங்கிறது தெரியாது. ரொம்ப லேட்டா இவங்க உண்டாக்கிட்டாங்க, ரொம்ப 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 லேட்டா இவங்க ஏற்படுத்தினே தவிர இந்த இஸ்ராயல்ங்கிற வார்த்தை முதல் நூற்றாண்டுல கிடையாது, ரெண்டாவது நூற்றாண்டுல கிடையாது, மூணாவது நூற்றாண்டுல கிடையாது, நாலாவது நூற்றாண்டுல கிடையாது, அஞ்சாவது நூற்றாண்டுல எழுதப்பட்ட நூல் வரைக்கும் நாங்க பார்த்துக்கிட்டோம். ஹிஜ்ரி 500 வரைக்கும் எழுதப்பட்ட எந்த ஒரு புஸ்தகத்திலையும் இந்த இஸ்ராயல் என்பவரை பற்றி எந்த ஒரு குறிப்பும் இல்லை. பின்னாடி இவங்களா சேர்த்துக்கிட்டாங்க. வேற என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தா, உயிரை வாங்குறதுக்குன்னு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மலக்கு எல்லாம் நியமித்திருக்கிறான். அவனுக்கு இது லேஸ், அவனுடைய டியூட்டி அது ஒண்ணுதான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்க சரைய விட மாட்டாங்க. உயிரை வாங்கிட்டு வான்னு சொல்லி எனக்கு ஒரு ஆள் அனுப்பி வச்சுட்டு அவர் இருந்துட்டே இருப்பாரு என் கூட. அந்த டேட்டு டைம் வர்ற வரைக்கும் பார்த்துட்டே இருப்பாரு, வந்து ஒத்துக்கிட்டு போயிருவாரு. அதுக்கு தான் உலகாம காத்துட்டு இருக்காரு. 50 வருஷமா காத்துட்டு இருக்காரு, 45 வருஷமா, 65 வருஷமா ஒருத்தர் காத்துட்டு நிக்கிறார். எதுக்கு நிக்கிறாரு? எப்ப டைம் வரும்? இதாஜா அஜலுகும் லா யஸ்தக்திமூன சாத்தன் வலா யஸ்தக்பிரூன். உரிய நேரம் வரும் பொழுது ஒரு வினாடி முந்த மாட்டார்கள், பிந்த மாட்டார்கள்.
அவங்களுடைய ஒரே டியூட்டி அதுதான். எது டியூட்டி? உயிரை வாங்குறது. அப்ப என்னுடைய உயிரை வாங்குவதற்கு தனியா ஒருத்தர் இருக்காரு, உங்க உயிரை வாங்குறதுக்கு தனியா ஒருத்தர் இருக்காரு, ஒவ்வொரு மனிதனுடைய உயிரை வாங்குவதற்கும் தனித்தனியாக ஒவ்வொரு மலக்கு இருக்கிறார். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு தளபதி எல்லாம் கிடையாது. மலக்குல் மௌத்துங்கிற பேர்ல ஒரு தளபதியாக அது கிடையாது. இது எங்க இருந்து நம்ம இதை விளங்குறோம் அப்படின்னு கேட்டா, திருக்குர்ஆன்ல சூரத்துல் அன்ஆம், அதாவது 6வது சூரா 61வது வசனம். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒஹுவல் காஹிரு ஃபௌக இபாதிஹி, அவன்தான் தனது அடியார்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவன். அவன் தான் அல்லாஹ், அவன் தான் தனது அடியார்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவன். யுர்சிலு அலைக்கும் ஹஃபலத்தன், உங்கள் மீது பாதுகாவலர்களான வானவர்களையும் அவன் அனுப்பி வைக்கிறான். ஹத்தா இதா ஜா அஹதகுமுல் மௌத், உங்களுக்கு மரணம் வரும் பொழுது, உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் பொழுது, தவஃபத்துஹு ருசுலுனா, நம்முடைய தூதர்கள், ஒரு மலக்குன்னு சொல்லல, நிறைய பேருக்கு நிறைய மலக்கு வந்துருவாங்க. பன்மையா அல்லாஹ் சொல்றான், தவஃபத்துஹு ருசுலுனா, நம்முடைய தூதர்கள் அவனை பிடித்துக் கொள்கிறார்கள். வஹும் லா யுஃபர்ரிதூன், அவர்கள் எந்த குறையும் வைக்க மாட்டார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி உயிர்களை கைப்பற்றும் பொழுது எப்படி அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, கைஃப இதா தவஃபத்துஹுமுல் மலாயிகத்து, இது 47வது அத்தியாயத்துல 27வது வசனத்துல இருக்கிறது. கைஃப இதா தவஃபத்துஹுமுல் மலாயிகத்து யத்ரிபூன உஜூபஹும் உஜூஹஹும் வஅத்பாரஹும், வானவர்கள் அவர்களுடைய முதுகிலும் அவர்களுடைய முகங்களிலும் அடித்து உயிர்களை கைப்பற்றும் பொழுது எப்படி இருக்கும் நிலைமை அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். ஒருத்தர் வந்து கைப்பற்றினா இதை சொல்ல தேவையில்லை, வானவர்கள் வந்து அவர்களுடைய முதுகுலையும் மூஞ்சிலையும் வந்து குத்து விட்டு உயிரை கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லி பன்மையாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது பலருக்கு பல வானவர்கள், 100 பேரை கைப்பற்ற 100 வானவர் வரணும்ல, பலருக்கு கைப்பற்றுற சொல்லும் பொழுது பன்மையா சொல்றான். அதுக்கப்புறம் வந்து 32:11 ரொம்ப தெளிவா சொல்றான். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், எத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத்தி, மௌத்துடைய மலக்கு உங்களை மரணிக்க செய்வார். எந்த மலக்கு மௌத்துடைய மலக்கு என்றால் அல்லது உக்கிலபிக்கும், உங்களுக்கு என்று நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத். அதாவது ஒவ்வொரு ஆளுக்கும் அல்லாஹ் ஒரு ஆள் நியமிச்சு வச்சிருக்கிறானா, அவர் தான் உங்க உயிரை கைப்பற்றுவாரு. எனக்கு உள்ளவர் உங்களை பிடிக்க மாட்டார், உங்களுக்கு உள்ளவர் என்னை பிடிக்க மாட்டார். அது அல்லாஹ்வுடைய வேலை. அவர் உலகத்தில் உள்ள அம்புட்டு பேரையும் ஒரே நேரத்தில் கண்காணிக்கிறார்னா மலக்குல் மௌத்துங்கிறவர் அல்லாஹ் ஆகிறார், இஸ்ராயல்ங்கிறவர். அந்த மாதிரி அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. கோடிக்கணக்கான இன்னைக்கு கணக்குல 600 கோடி மலக்குல் மௌத்து இருக்கிறாங்க. இன்னைக்கு தேதியில எடுத்துக்கிட்டீங்கன்னா 600 கோடி பேர் மக்கள் இருக்கிறதுனால ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு மலக்குல் மௌத்தை போட்டா கூட 600 கோடி மலக்குல் மௌத்து இருக்கிறாங்க, ஒரு மலக்குல் மௌத்து இல்ல. அப்ப உங்களுக்கு என நியமிக்கப்பட்ட, உங்களுக்கு என நியமிக்கப்பட்ட, அப்ப ஒவ்வொரு ஆளுக்கு நியமிக்கிறான்னு வழங்கல, உங்களுக்கு என நியமிக்கப்பட்டன்னு சொல்லும் பொழுது அந்த வானவர் உங்களை கைப்பற்றுகிறார் என்று 32வது அத்தியாயம் 11ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி சூரத்து நஹல் 16வது சூரா அதுல 28வது வசனத்துல அல்லதீன ததவஃபாஹுமுல் மலாயிகத்து லாலிமி அன்ஃபுஸிஹிம் ஃபஅல்கவு ஸலம மா குன்னா நஅமலு மின் சூயின், வானவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்து கொண்டிருந்தார்களே அவர்களுடைய உயிர்களை வானவர்கள் வானவர் கைப்பற்றுவார்கள் இல்ல, வானவர்கள் கைப்பற்றுவார்கள். இஸ்ராயில் ஒருத்தர் வந்து கைப்பற்றினார்னு சொன்னா வானவர் கைப்பற்றுகிறார் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கணும். வானவர்கள் என்று பன்மையா மலாய்க்கத்துன்னு சொன்னா மலக்குன்னா ஒருமை, மலாய்க்கத்துனா பன்மை. மலக்கு என்றால் ஒரு வானவர், மலாய்க்கத்து என்றால் பல வானவர்கள். ஒருமை பன்மை சொல்றோம் இல்லையா, பன்மையான சொல். அதே மாதிரி 16வது அத்தியாயம் அதே சூறாவுல 32வது வசனத்துல அல்லதீன தத்தவஃபாஹுல் மலாய்க்கத்து தையிபீன, நல்லவர்களுடைய உயிர்களை வானவர்கள் கைப்பற்றும் பொழுது, கெட்டவனுடைய உயிரை வானவர்கள் கைப்பற்றும் பொழுதுங்கும் போதும் வானவர்கள் என்று பன்மையா அல்லாஹ் சொன்னான். நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது என்று சொல்லும் பொழுதும் வானவர் என்று சொல்லாம வானவர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், அதுலையும் பன்மையாக சொல்லுகிறான். இதே மாதிரி பன்மையாக 4:97 சூரத்து நிசாவுல 4ல 97வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிகத்து, மலாயிக்கத்துமார்கள் மலக்குகள் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து 6:93ல சூரத்துல் அன்ஆம் கால்நடைகள்ங்கிற சூறாவுல 93வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உலவு தரா இதில் லாலிமூன ஃபீ கமராத்தில் மௌத், இந்த அநியாயக்காரர்கள் மரண படுக்கையில கிடக்கும் பொழுது, மரண வேதனையில இருக்கும் பொழுது, ஒல் மலாயிக்கத்து பாசித்து பாசித்து ஐதீஹிம், வானவர்கள் தங்கள் கைகளை விரித்துக் கொண்டிருக்கும் பொழுது எப்படா பிடிக்கணும்னு விரிச்சிட்டு இருப்பாங்களாம். வானவர்கள் எப்படின்னா அல்லாஹ் பிடிக்க சொன்ன டைம் வர்ற வரைக்கும் இப்படி இருப்பாங்களாம், கப்புன்னு பிடிக்கிறதுக்காக வேண்டி. அதுக்கு இப்ப நேரம் வந்த பிறகு தயாராக மாட்டாங்க, இப்படி தயார்ல இருப்பாங்க. அந்த வினாடி வந்து இந்த கப்பு தூக்கி போயிருவாங்க. வானவர்கள் கரங்களை விரித்தவர்களாக இவர்களுக்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்வதில் இருந்து வானவர் சொல்ல ஒரு ஆளு உழைஞ்சார்னு சொன்னா வானவர் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கணும். வானவர்கள் என்றுதான் இந்த வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி சூரத்துல் ஆராஃப் 7வது அத்தியாயத்துல 37வது வசனம், ஆராஃப் சூராவுல 37வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஹத்தா இதா ஜாத்துஹும் ருசுலுனா யதவஃபௌனஹும், நம்முடைய தூதர்மார்கள், ரசூல் என்றால் ஒரு தூதர், ருசுல் என்றால் பல தூதர்கள். ரசூல்ங்கிறது ஒருமை, ருசுல் என்பது பன்மை. இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா ஜாத்துஹும் ருசுலுனா, நம்முடைய தூதர்கள் வருவார்கள் உயிரை கைப்பற்ற. ஒரு மலக்கு வர மாட்டார், அவ பலருக்கும் பல மலக்கு வருவார் என்றுதான் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை வந்து சூரத்துல் அன்பால் 8வது அத்தியாயத்துல 50வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, உளவுத்தரா இது எத்தவப்பல்லதீன கபருள் மலாய்க்கத்து, நிராகரிப்பவர்களை வானவர்கள் கைப்பற்றும் பொழுது என்று இந்த இடங்கள்ல எல்லாம் உயிரை கைப்பற்றுறவர் ஒரு ஆள்னு சொல்லவே இல்லை. அல்லாஹ் பன்மையா சொல்றான். ஒரே ஒரு இடத்துல ஒருமையா சொல்றான். எந்த இடத்துல?
32:11 மட்டும் என்ன செய்யறான்? ஒருமையா சொல்றான். அந்த இடத்துல வேற ஒரு வார்த்தையை சேர்த்து போறான், உங்களுக்கு என நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத்துன்றான். ஒவ்வொரு ஆளை குறிக்கும் போது மட்டும்தான் அல்லாஹ் ஒருமைங்கிறான். உங்களுக்கு என நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத், மௌத்துடைய மலக்கு என்று ஒருமையா சொல்றான். பாக்கி பொதுவான மக்களை பார்த்து பேசும் பொழுதெல்லாம் உங்களுக்கு உள்ள மலக்குகள் உயிரை அவர்களை கைப்பற்றுவார்கள், அவர்களை மலக்குகள் கைப்பற்றுவார்கள் பன்மைக்கு பன்மையா சொல்லிடுறான். ஒரு ஆளை குறிப்பிட்ட இடத்துல எப்படி சொல்றான்னு கேட்டா, உங்களுக்கு என நியமிக்கப்பட்ட மலக்கு உங்கள் உயிரை கைப்பற்றுவார். அதனால நம்ம விளங்கி கொள்ளணும். அல்லாட்ட தப்பிச்சிடலாம், இஸ்ராயல வந்து அவருக்கு சில விஷயத்தை மறந்துடுவார்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. நமக்குன்னு டயத்தை போட்டு ஒரு ஆளை கொண்டு ஆளை வச்சுக்கிட்டே இருக்கலாம். அவர் எப்ப